ஒரு பெண் வந்து குழந்தை பருவத்திலேருந்து இளமை பருவத்துக்குள்ளே செல்லக்கூடிய காலகட்டம். ஸோ இதை வந்து ருதுன்னு சொல்லுவாங்க, ருதுவாகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு ஒரு விஷகன்னிகா யோகத்தில் வயசுக்கு வந்துட்டாக்க என்ன எவ்வளோ ஆயுள் தீர்க்கமான பையனை கல்யாணம் பண்ணி வச்சாலும்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த பூ படைகிற நேரம் வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தை வந்து முக்கியமாக வந்து நிர்ணயிக்கும்ன்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
வயதுக்கு வர்றதுல வந்து நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. கிழமையில எந்த கிழமையில வந்தால் என்ன, என்ன நட்சத்திரத்தில் வந்தால் என்ன, அந்த வயசுக்கு வந்த நேரத்தில் வந்த ஞாயிறுக்கு காரகன் சூரியன், சூரியனுக்கு பகை கிரக வேலையை அன்னைக்கு செஞ்சிங்கனாக்கா அது வந்து இப்போ நிறைய பேர் பொண்ணு பார்க்குறத ஞாயிற்றுக்கிழமை வைப்பாங்க. அவங்களோட லைஃப்பை அவங்களே நைட்டு 12 to 3 காலி ஜாமுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துலலாம் ஒரு பெண் வயதுக்கு வந்தாக்கா கொஞ்சம் நெகட்டிவ்னஸ் உடம்புல நிறைய இருக்கும். அதே போல் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வயசுக்கு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் நல்ல நேரம் தான். ஆனால் அதில் வந்து அந்த 4:30 to 6ன்னு இருக்கிற நேரத்தில் வயசுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே சன்னியாச வாழ்க்கை, இறை வாழ்க்கை அப்படி போயிடுறாங்க. உச்சி நேரத்தில் கரெக்டாக 11:30 to 12:30க்குள்ளே அது அப்படி வரக்கூடியவங்களுக்கு வந்து வம்சாவளி வயதுக்கு வர்றதுக்கு திதி தான் முக்கியம். அதுவும் இவங்க வயசுக்கு வந்த நேரத்தில் இவங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்க லக்னமோ சந்திரனோ திதி சூன்யத்தில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா வரவன் செத்தான்னு இருக்கு. பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஆனால் இந்த ருது ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சாந்தி முகூர்த்தம் குறிக்கும் போது இந்த ஜாதகத்தை பார்த்து தான் குறிப்பாங்க. ஏன்னா
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம பதிவாக கொடுத்துட்டு இருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாக பெண்கள் வந்து பூ படையிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த டைம்ல பிறந்திருக்கீங்கன்றதை மிஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, இந்த பூ படையிற நேரம் வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தை வந்து முக்கியமாக வந்து நிர்ணயிக்கும்ன்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
பூப்படைகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய பருவத்தில் முக்கியமான ஒரு பெண் வந்து குழந்தை பருவத்திலேருந்து இளமை பருவத்துக்குள்ளே செல்லக்கூடிய காலகட்டம். ஸோ இதை வந்து ருதுன்னு சொல்லுவாங்க, ருதுவாகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொண்ணு வந்து வயதுக்கு வர நேரத்தை வச்சு தான் அவளோட இன்னர் பாடி பார்ட்ஸ் எப்படி இருக்குது, கர்ப்பப்பை நல்லா இருக்கா, எப்போ இதை வச்சு தான் வந்து கல்யாணத்துக்கும் இந்த ருது ஜாதகத்தை வந்து கல்யாணத்துக்கும் எடுத்து வச்சுட்டு பார்ப்பாங்க. பொருத்தம் பார்க்க மாட்டாங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு இதை வச்சு தான் நேரம் குறித்து கொடுப்பாங்க. கர்ப்பதானம் சொல்லிட்டு எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இந்த வயதுக்கு வர்றதுல வந்து நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. கிழமையில எந்த கிழமையில வந்தால் என்ன, என்ன நட்சத்திரத்தில் வந்தால் என்ன, அந்த வயசுக்கு வந்த நேரத்தில் வந்த நிமித்த சொல்கள் என்னென்ன, அதெல்லாம் இருக்குது. அதே போல் விஷகன்னிகா யோகங்கள்லாம் இருக்குது. ஒரு பொண்ணு ஒரு விஷகன்னிகா யோகத்தில் வயசுக்கு வந்துட்டாக்க என்ன, எவ்வளோ ஆயுள் தீர்க்கமான பையனை கல்யாணம் பண்ணி வச்சாலும் கணவரை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் வந்து ஏன்னா பிறக்கிறத வச்சு ஜாதகத்தை வச்சு பேசுகிறது போல் வயதுக்கு வந்த ஜாதகத்தை வச்சு அவளோட மிச்ச வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை சொல்லிடலாம்.
ஓகே. இப்போ ஞாயிற்றுக்கிழமையில வந்து பொதுவா வந்து பிறந்தா நாய்ப்படாத பாடு அப்படின்வாங்க. அதே இது ஞாயிற்றுக்கிழமையில ஏஜ் அட்டன் பண்ணலாம் அப்படின்றாங்க. அது என்ன மேடம் டிஃபரன்ஸ்?
நாய்ப்படாத பாடுன்றது வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமையில பொதுவாக ட்ராவல்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தோட ஒரு பயணமாக இருக்கட்டும், ஒரு யாத்திரையாக இருக்கட்டும், ஞாயிறுக்கு காரகன் சூரியன், சூரியனுக்கு பகை கிரக வேலையை அன்னைக்கு செஞ்சிங்கனாக்கா அது வந்து இப்போ நிறைய பேர் பொண்ணு பார்க்குறத ஞாயிற்றுக்கிழமை வைப்பாங்க. அவங்களோட லைஃப்பை அவங்களே பிரச்சனையை உருவாக்கிக்கிறதுக்கு சமம். பொண்ணு பார்க்கணுன்னா என்ன, செவ்வாய் புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை, இந்த 3 கிழமை தான் சிறப்பு. அதுக்கு மேலே வளர்பிற திங்கக்கிழமை. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எடுக்கும்போது ஒரு பொண்ணு வயதுக்கு வரா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நல்ல விஷயங்கள் தான். நல்லா அவளுக்கு இனி போகக்கூடிய பாதைகள் நல்ல சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் வயதுக்கு வந்த நேரத்தில் சூரியனோட பொசிஷன் சரியில்லைனாக்கா காலம் ஃபுல்லாக வேலைக்காக தேடிட்டு இருக்கக்கூடிய பொண்ணாக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஏஜ் அட்டன் பண்றாங்க இல்லையா மேடம், அந்த ஒரு விஷயத்தை வந்து தாய் வந்து பார்க்கக்கூடாது. தாய்மார்கள் சொல்லி வளர்ப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அம்மாவை கூப்பிட்டு காட்டாத, வேற யாரை வேணா கூப்பிட்டு காட்டுன்னு. ஏன் அது வந்து ஃபர்ஸ்ட் தாய் பார்க்கக்கூடாது?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து வயதுக்கு வருதல்ன்றதுக்கு ஆறாவது கிரகம் சுக்கிரன். நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் தான். நம்மளுடைய அம்மான்னு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். அவள் பூப்படைந்து உட்கார்ந்துருக்கும் போது ஒரு தாயார் போய் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் அந்த பிளட் இதை பார்க்கும்போது நம்ம பெண்ணுன்னு ஒரு பூரிப்பு இருந்தாலும் ஒரு பதட்டத்தில் அவங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த பொண்ணுக்கு பதிஞ்சிரும். அது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது வந்து பூப்படைதலை வந்து முதல்ல வயதானவர்களோ இல்லைனாக்கா நம்ம ரத்த சம்மந்தம் இல்லாதவங்க கிட்ட தெரிவித்து பார்க்குறது நன்மை. ஆனால் தாயார் பார்க்குறது வந்து அது ஒரு வகையான தோஷத்தை கொடுக்கும்.
ஓகே. இப்போ இந்த ஏஜ் அட்டன் பண்ற போது கூட வந்து நிறைய தோஷங்கள் அடிக்கும் அப்படின்வாங்க இல்லையா, அது என்ன மாதிரியான தோஷங்கள், எப்பப்போ அடிக்கும்?
அதாவது வயதுக்கு வரக்கூடிய நேரம் அது ரொம்ப முக்கியம். எப்படி வந்து ஒரு தாயோட கர்ப்பவாசலேருந்து குழந்தை வர நேரத்தை லக்னம்னு குறிக்கிறோமோ அந்த பூப்படைதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இது. சில பேருக்கு வந்து அதை நோட் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க, சில பேர் அதை பத்திரமா எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த வயதுக்கு வந்தக்கூடிய நேரத்தில், அதாவது இதை கொஞ்சம் நீங்கள் இந்த தாந்திரீகம் மாந்திரீகம் இந்த சைடில் எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயதுக்கு வந்தக்கூடிய அந்த 48 நிமிஷம் அந்த நேரத்தில் நிறைய துராத்மாக்கள் சுற்றிட்டு இருக்கும். அந்த வாடைக்கும் சரி, அந்த கன்னின்னு சொல்லக்கூடிய ஒரு பருவத்துக்கும் சரி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இது பீடிகை பிடிச்சிக்கும் போது அந்த பெண்ணுடைய மனநிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த வயசுக்கு வராத வரைக்கும் அம்மா சொல் பேச்சை கட்டுக்கோப்பாக கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த டைமிங்கில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ், அதை வந்து சிலர் டீனேஜ்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, சிலர் வந்து கிரக சரியில்லை இப்படி தான் இருப்பான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அதனால தான் வயதுக்கு வந்த உடனே கூட்டிகிட்டு வந்து தனியாக உட்கார வச்சு ஃபஸ்ட்டு கீரை விதை கொடுப்பாங்க. அந்த கீரை விதை எதுக்கு தராங்க அப்படின்னாக்கா, சனியுடைய ஆதிக்கம் எல்லா துரான்மாவும் கிட்ட நெருக்க விடாது. அதனால தான் அந்த வயதுக்கு வந்த ஒரு மாதம் முழுக்க நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. நல்லெண்ணெய் வந்து சனியோட காரகத்துவம், உடம்புக்கு தெம்பு, இடுப்பெலும்புக்கு அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நல்லெண்ணெய் கொடுப்பாங்க, உளுத்தங்களி கொடுப்பாங்க. உளுந்து வந்து ராகுடையது. இது ரெண்டும் கொடுக்க கொடுக்க சுற்றி உள்ள ஆரோவை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும், அந்த தோஷத்தோட வீரியத்தை குறைச்சி கொடுக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், வயதுக்கு வந்த அந்த அந்த டே நைட்டை கடக்கிறது ரொம்ப சரி, ரொம்ப பிரச்சனையாக இருக்கும்.
இப்போ எதனால வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லைக் ஆணி, அதுக்கப்புறமேட்டு இந்த தொடப்பம், இந்த மாதிரி வேப்பிலை, இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு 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 பெண்ணுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? இதுக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் என்ன மேம் சம்பந்தம்?
இரும்புன்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஜோதிடத்துறையில் ஒரு கிளைண்ட் வராங்க, ஒரு மைண்ட் ரீதியாக ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க, என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு சொல்கிற ஃபஸ்ட்டு ரெமெடி என்னென்னா, நல்லா மோரை எடுத்து வச்சு, இந்த டிஃபன் பாக்ஸில் முன்ன வரும் இரும்பு ஸ்பூனு, முன்ன இப்போ அதெல்லாம் வரதில்லை. அந்த இரும்பு ஏதாவது ஒன்று எடுத்து நல்லா பழுக்க காய வச்சு அந்த மோரில் போட்டுற சொல்லுவோம். சலசலன்னு ஆனாலும் அதை குடிக்க சொல்லுவோம். அந்த குடிக்கும்போது மனதைரியமும் சரி, மனசில் எந்த விதமான ஒரு சந்தேகம், பிரச்சனை, இரிட்டேஷன் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அதை கிளியர் பண்ணி கொடுக்கும். அதே போல் தான் நிறைய பேர் வந்து காற்று கருப்புக்கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சில பேர் குலதெய்வத்துடைய இதை தான் வைப்பாங்க. முனியை கும்பிட்றவங்க, கருப்பை கும்பிட்றவங்க, மதுரை வீரனை கும்பிட்றவங்க, எல்லை தெய்வம் ஆண் தெய்வத்தை குலதெய்வமாக வச்சுருக்கவங்க எல்லாருமே அந்த இடத்துல இரும்பை கொடுப்பாங்க. இரும்பு வந்து சனியோட ஆதிக்கம், எல்லை தெய்வங்களுக்கெல்லாம் ஹெட்டு வந்து சனி பகவான், அதனால் அது கொடுக்குறாங்க. இரும்பு வந்து இருக்கக்கூடிய இடத்துல நம்மளோட மைண்டோடைய மேக்னெட்டிக்காக இருக்கக்கூடிய ஈர்ப்புகளை வந்து உடச்சி தள்ளும். அதான் அந்த உலோகத்தோட வேலை, வேறு எதுவுமே கிடையாது. உழைக்கிறவங்க பாருங்கள், அந்த கையில் வச்சுருக்க பொருளை வச்சு அடித்தாங்கன்னா அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. வலிக்கிறது ரெண்டாவது விஷயம், கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கும். அதே போல் தான் அந்த இரும்புன்ற உலோகம் வந்து ஒரு வயதுக்கு வந்த பெண், அதே நேரத்தில் வந்து நைட்டில் தனியாக போனால் கையில் ஒரு ஆணி கொடுத்து விடுவாங்க. ஸோ மைண்டில் வந்து உனக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்ற ஒரு, ஏன்னா பைக்கே இரும்பு தான், ஆனால் ஒரு ஆணி ஒன்று கொடுத்து விடுவாங்க, தலையில் சொறி விட்டு அனுப்புவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு வந்து பாதுகாப்பு தரும். இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ஆண் தெய்வத்தை கும்பிட்றவங்க குலசாமியோட அருவாளை வைப்பாங்க, இரும்பு கத்தி வைப்பாங்க. இதெல்லாம் பெண் தெய்வத்தை குலதெய்வமாக வச்சுருக்கவங்க வேப்பலையை வைப்பாங்க.
ஆனால் முக்கால்வாசி 80% அந்த நேரத்தில் வேப்பலை வைக்க மாட்டாங்க. அந்த வாசலில் தான் கட்டி வைப்பாங்க, பொண்ணுக்கிட்ட வைக்க மாட்டாங்க. இரும்பு மெயினாக இருக்கும், தொடப்பம் மெயினாக இருக்கும்.
ஏஜ் அட்டன் பண்ணுறப்போ முக்கியமாக வந்து இந்தந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் திருமண வாழ்க்கையில் ஒரு சில தடயங்கள் வரும் அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள்?
கரெக்டாக கொடுக்கக்கூடிய உணவுகள் சரி பார்த்துக்கணும். அந்த புண்ணிய தானம் தீட்டு கழிக்கிறதுன்னு ஒன்று வைப்பாங்க, அதை சரியான முறையில் பண்ணல். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வயசுக்கு வந்ததே சொல்லாமலே அப்படியே நார்மலாக அமுச்சு வச்சிடுறாங்க. கண்டிப்பாக அந்த தண்ணி ஊற்றுறதுன்னு ஒன்று இருக்கும். 3வது நாளாக ஒத்தப்படையில் தண்ணி ஊற்றுவாங்க. அந்த தண்ணி ஊற்றுற நாளை ரொம்ப அழகாக செலக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது அந்த புண்ணிய தானம் சொல்லக்கூடிய தீட்டு கழிக்கக்கூடியது, அது நாள் நட்சத்திரம் பார்த்து ஏனோ தானோன்னு 20 நாள் ஆயிடுச்சு, 21 நாள், இதெல்லாம் வந்து முறையாக செஞ்சாலே நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இதில் முறைக்கட்டு செய்யும்போது இதெல்லாம் அவங்களோட திருமண வாழ்க்கையில் மெயினாக செக்ஷுவல் லைஃப்லேயும் அதே போல் ஒரு பேபி பர்த் இந்த டைம்லேயும் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையை கொடுக்கும்.
இப்போது என்னென்ன விஷயங்கள் வந்து அவங்களோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்டை செலக்ட் பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்கும்? இந்தந்த நேரத்தில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்கும், இல்லாட்டி வந்து எதிர்நீச்சல் அடிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் இருக்கா?
குறிப்பிட்ட நேரம்னா நைட்டு 12 to 3 காலி ஜாமுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துலலாம் ஒரு பெண் வயதுக்கு வந்தாக்கா கொஞ்சம் நெகட்டிவ்னஸ் உடம்புல நிறைய இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து கிரகிச்சிக்கிறது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதை வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்க பிடிவாதம், திமிர் பிடிச்சதுன்னுவாங்க. அவங்க கிரகிச்சிக்கிறது அவங்க உள்ளுக்குள்ளே நம்பினாதான் நிறைய இந்த சந்தேகப்படுறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 11:30லேருந்து 3 மணிக்குள்ளே வயசுக்கு வந்தவங்களாக இருப்பாங்க. அதே போல் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வயசுக்கு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பிரம்ம முகூர்த்தம் நல்ல நேரம் தான். ஆனால் அதில் வந்து அந்த 4:30 to 6ன்னு இருக்கிற நேரத்தில் வயசுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அந்த மத்தி மிட்டு 90 நிமிஷத்தில் நடுவில் இருக்க அந்த 45 நிமிஷத்துலேருந்து 55 அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே வயது வர பெண்கள் வந்து இல்லற வாழ்க்கையிலே இருக்கிறது கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேலே சன்னியாச வாழ்க்கை, இறை வாழ்க்கை அப்படி போயிடுறாங்க. அந்த டைரக்ஷன் அது மாற்றி கொடுத்துருது அவங்களுக்கு. இதுவும் இருக்குது. அதே போல் வந்து உச்சி நேரத்தில் கரெக்டாக 11:30 to 12:30க்குள்ளே அது அப்படி வரக்கூடியவங்களுக்கு வந்து வம்சாவளி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு இன்னொரு ஒரு மைண்ட் வாய்ஸ் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா இந்த உச்சி நேரம், சந்தி நேரம், இந்த நைட்டு காலை நேரம், இந்த நேரத்தில் வயசுக்கு வரவங்களுக்கு முறையாக அதுக்குண்டான காப்பு, அதுக்குண்டான தீட்டு கழிக்கிறதெல்லாம் சரியாக பண்ணணும்.
இந்த நேரத்தில் ஏஜ் அட்டன் பண்ணால் இந்த மாதிரி சைக்கோயிசம் கேரக்டர் இருக்கும்.
நைட்டு மிட் நைட்டில் அந்த 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே அந்த நேரத்துலையும் ப்ளஸ் அன்றைக்கி இருக்கிற நட்சத்திரம் திதியை மெயினாக பார்க்கணும்.
வயதுக்கு வர்றதுக்கு திதி தான் முக்கியம். அதுவும் இவங்க வயசுக்கு வந்த நேரத்தில் இவங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்க லக்னமோ சந்திரனோ திதி சூனியத்தில் மாற்றிக்கிச்சு அப்படின்னா வரவன் செத்தான்னு எடுத்துக்கலாம்.
இன்னும் நீங்க சந்தேகம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப ஆக்ரோஷத்தனமா கோவப்படுவாங்க.
அந்த காலி ஜாமத்தில் வயசுக்கு வந்தால் இதுதான் சந்தேகம், ஒத்துக்கிறது மனப்பான்மை வராது. நீங்கள் நார்மலாகவே நைட்டு ஒரு 12லேருந்து 3 மணிக்குள்ளே பிறக்கிற குழந்தைங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பிறவிலே இது இருக்கும் ஒரு 40%. இது வயதுக்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இதோட ஆட்டிடியூட் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
டாமினன்ட் விமனாக இருப்பாங்க. இன்னொரு ஆப்போசிட் சைடு என்ன சொன்னாலுமே அவங்க ஏற்றுக்கிற மனப்பான்மையில் இருக்க மாட்டாங்க. இவங்க என்ன மாதிரியான டைம்ல வந்திருப்பாங்க ஏஜ்க்கு?
டாமினேட் பீப்புள்ஸ்லாம் வந்து இந்த மார்னிங் 8 to 10 இந்த விடிய காலையில் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம், ஆனால் அவங்க அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்களோட அதிகாரம் தான் அதிகமாக பேசுவாங்க.
இப்போ நீங்க சன்னியாசம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில வந்து இந்த தாம்பத்தியத்துல ஈடுபாடே இல்லாம ஆன்மீக ரீதியா வந்து அவங்க நிறைய இந்த கோவில் பூஜை புனஸ்காரம், சில பேர் வந்து இந்த தன்னோட லைஃபே வந்து அர்ப்பணிச்சுப்பாங்க இல்லையா, அவங்கள எந்தெந்த டைம்ல வந்திருப்பாங்க?
அதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட அந்த 10 நிமிஷம் 4:45 to 5:15, 5:55 இந்த 10 நிமிஷம் நேரம் வந்து ரொம்ப அதாவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 முகூர்த்தம் இருக்குது. ஒரு சில இடத்துல 90 முகூர்த்தம் வரைக்கும் இருக்குது. அதில் அந்த நேரத்தில் வந்து வயதுக்கு வர பெண்கள் முக்கால்வாசி இல்லற வாழ்க்கையை விட்டு வெளியில் போயிடுறாங்க. சன்னியாசம், இறை ஆற்றல் இல்லை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தாலும் இதுலலாம் நாட்டம் இல்லாமல் இருப்பாங்க.
அதாவது நீங்க சொன்னீங்க இல்லையா மேம், இப்போ பூ படையறதுக்கு வந்து இந்த திதி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னீங்க. ஓகே, அது வந்து நம்மளோட கலாச்சாரத்துக்கு வந்து அந்த இந்து சிஸ்டம்க்கு அந்த திதின்றது பார்ப்போம். மற்றவங்க வந்து ரிலீஜன்ல இருக்கவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் எப்படி?
இப்போ நீங்கள் வேறு மதங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க முறை சடங்குகள் செய்வாங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு முஸ்லீம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்க மதப்படி இத்தனாவது நாளில் அந்த பெண்ணை வந்து கல்யாண பெண் போல் ட்ரெஸ்ஸை போட்டு அந்த மல்லிகையாலே அந்த பொண்ணை அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு எல்லாராலும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்டியானிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த பெண்ணுக்கு உண்டான சடங்கு வந்து அந்த அவங்க ஞானசூன்யம் செஞ்ச அந்த சர்ச்சில் கூட்டிகிட்டு போயிட்டு நிற்க வச்சு எல்லாரும் முன்னாடி பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து இப்போ நடைமுறைக்கு பார்த்திங்கன்னா நிறைய முஸ்லீம்ஸ் ஜாதகம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணு வயசுக்கு வந்துச்சு, ஏதாவது செய்யணுமா, ஏதாவது சிம்பிளாக இருக்கா அப்படி கேட்குறவங்களும் இருக்காங்க. கிறிஸ்டின்ஸும் நிறைய பேர். ஆனாலும் அவங்கவுங்க சடங்கு முறைகள் முறையில் சில சேஞ்சஸை பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓகே, இன்னொன்று இப்போ வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ண அதுக்கப்புறமேல்ட்டு கிராமத்தில் இன்னமும் அதை கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. போயிட்டு வந்து அந்த பர்டிகுலர் டைமில் அப்போ ஏஜ் அட்டன் பண்ணுறாங்களே, அப்போ ஒரு ஜாதகம் எழுதுவாங்க. ஆக்சுவலாக பிறப்பு ஜாதகம் தான் ஒரு மனுஷனோட அந்த தலையெழுத்துக்கே மாற்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜாதகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இம்பேக்ட் கொடுக்கும், அது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்?
ஆமாம், ருது ஜாதகம்னு அதுக்கு பேர். அது வந்து பார்த்திங்கன்னா பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஆனால் இந்த ருது ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறமா சாந்தி முகூர்த்தம் குறிக்கும் போது இந்த ஜாதகத்தை பார்த்து தான் குறிப்பாங்க. ஏன்னா அந்த பெண் வந்து கர்ப்பப்பை எப்படி இருக்குது, குழந்தை பிறக்குமா, எந்த நேரம் கர்ப்பதானம் பண்ணணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே அந்த ருது ஜாதகத்தில் தான் இருக்கும். அதனால தான் ருது நேரத்தை இப்போ இருக்கக்கூடிய நாகரிக உலகத்தில் இன்னமும் கிராமவாசிங்க வந்து கரெக்டாக அதை எழுதி அந்த ஜாதகத்தோடய அட்டாச் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ உள்ள நடைமுறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் வயசுக்கு வந்ததை கூட வெளியில் சொல்கிறது கிடையாது. முடிஞ்சிச்சா தலை குளிச்சுட்டா போயிட்டு வா ஸ்கூலுக்கு, அந்த மாதிரி அனுப்புறது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெண்ணோட பலவீனத்தை ஏற்றி விடுறதுக்கு சமம் இதெல்லாம். ஏன் இப்படி செஞ்சாதான் பலவீனம் போகுமான்றதில்ல, அந்த பெண்ணோட கர்ப்பவாசல் பூத்துருக்கு. அப்போ பூத்திருக்கும் போது அதுக்கு உண்டான மரியாதைகளை செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் இந்த ஐவி டெஸ்ட்டு, ஃபெர்டிலைசர் இதுதான் நிறைய இருக்கிற காரணம். இதுவும் ஒன்று தான். இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. இது அந்த 100%ல் 40%. அப்போ கல்யாணம் ஆனா ஜோதிடர் முகூர்த்தம் குறித்து கொடுப்பாங்க. அதே போல் சாந்தி முகூர்த்தத்துக்கும் 4 நட்சத்திரம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ருது ஜாதகத்தை எடுத்து வச்சு இந்த பொண்ணுக்கு எந்த நேரத்தில் அந்த கர்ப்பவாசல் சிறப்பாக இருக்கோ அந்த நைட்டில் டைமிங் எழுதி கொடுப்பாங்க. நைட்டு 2 to 3 வச்சுக்க சொல்லுங்கள், 4 மணிக்கு வச்சுக்க சொல்லுங்கள், 11 மணிக்கு வச்சுக்க சொல்லுங்கன்னு சாந்தி முகூர்த்தம் அந்த ஜாதகம் பொருத்தம் திருமண முகூர்த்தம் குறிக்கும் போது எழுதி கொடுத்துருவாங்க. அதையும் அதுக்கு தான் இந்த ருது ஜாதகம் முக்கியம்.
இப்போ டைமிங் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, ஏஜ் அட்டன் பண்ணும்போது இந்த உச்சம், வெயில், பிரம்ம முகூர்த்தம், இப்போ வந்து எவ்வளோ விஷயங்கள் அட்வான்ஸாக போயிட்டு இருக்கோம் இல்லையா? சயின்ஸ் நிறைய டெவலப் ஆயிடுச்சு. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்க பதிவில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அது எந்த அளவுக்கு அதை எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ உள்ளவங்க வந்து ஆச்சாரமாக இருக்கக்கூடியவங்க அதை பயபக்தியோடு எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. கொஞ்சம் நாகரிகத்துக்கு மாறினவங்க இதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டவங்களும் உண்டு. அதுக்கப்புறம் அதோட பலன்களை அனுபவிக்கும் போது கதறினவங்களும் உண்டு. ஸோ என்னதான் இருந்தாலும் எவ்வளோ நாகரிகம் வளர்ந்தாலும் நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம், நம்ம வீட்டில் விநாயகர் சக்தினா சாமி கும்பிட்றோம், இந்த கல்யாணம்னா இப்படி தான் முகூர்த்தம் வைக்கிறோம். நாத்திகனா இரு, என்ன வேணா இரு, ஆனால் கல்யாணம்னா ஊரை கூட்டி தாலி கட்டுறது தான் கல்யாணம். இல்லையா ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு கூட 4 நட்சத்திரம் பார்க்குறாங்க. ஸோ இந்த போகிற பாதையில் இந்த சாஸ்திரத்தையும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்னும் அவங்களோட லைஃப்க்கு சப்போர்ட் கிடைக்கும். அவ்வளோதான்.
இன்னொரு ஒரு சந்தேகம் மேம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக வந்து ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னா வீட்டுக்கு அழைச்சிக்கிறதுன்னு வாங்க. அது நல்ல நேரம் பார்த்து இத்தனாவது நாளில் வந்து மண்டபத்தில் வச்சு நிறைய வேஷங்கள்லாம் போட்டு நிறைய கிராண்டாக அந்த சடங்குகள்லாம் செய்வாங்க இல்லையா? ஆனால் ஒரு சில பேர் வந்து அதெல்லாம் வந்து வெளியில கூட சொல்கிறதுக்கே வைக்கப்படுவாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட தன்னோட பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்றது. எதனால இந்த மாதிரி?
இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு பயம், ரெண்டாவது, இதெல்லாம் சொன்னால் அவமானமாக நினைக்கிறாங்க நிறைய பேர். நம்ம வீட்டில் ஒரு செடி துளுத்துருக்கு, அப்போ அதுக்குண்டான விஷயங்கள் நீங்கள் ஊரை கூட்டி சொல்லலைனாலும் வீட்டுக்குள்ளேயாவது வச்சு, ஏன்னா வயசுக்கு வந்தாலும் அந்த ஃபங்க்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க குலத்தோட தேவதை யாரோ, இப்போ விஷ்ணு கோத்திரம்னா மகாலட்சுமி வேஷம் போடுவாங்க, இதே சிவகோத்திரம்னாக்கா அதில் பார்வதி வேஷத்தை போடுவாங்க, சிலர் 9 வேஷமும் போடுவாங்க. அந்த பெண்ணுக்கு மனதுக்குள்ளே இந்த குலத்தில் நம்ம இருக்கோம், இந்த தெய்வாம்சம் நமக்குள்ளே இருக்குது, நீ வயதுக்கு வந்தது வந்து ஒரு தீட்டு கிடையாது, நீ ஒரு பருவத்தை கடந்து வந்துட்ட, இனி உன்னோட வாழ்க்கை முறையில் இந்த நெறிமுறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் வந்து அதை செய்கிறது கிடையாது, அந்த விஷயங்கள் எல்லாமே செய்கிறது கிடையாது. ஸோ அதை வந்து அவங்களோட வம்சத்துக்கு செய்யக்கூடிய தவறாக கூட எடுத்துக்கலாம். இல்லையா எங்களால் வசதி இல்லைங்க, என்ன ஒரு அந்த 5ஆம் நாள் எண்ணெய் வச்சு தலைக்கு ஊற்றுறீங்களா, அன்னைக்கு கூப்பிட்டு நலங்கு வச்சு அந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க, அதுவே போதும், சிறப்பாக இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர். பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.